அல்லாஹ் அனைத்தையும் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் அறிந்து கொண்டும் இருக்கிறான். யார் யார் செய்யறதுக்கு என்னென்ன கூலியோ அதை இறைவன் நிச்சயம் தரதான் போறான். அவன் நியாய தீர்ப்பாளர். சுப்ஹானல்லாஹ். அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள். அத்தியாயம் இருபத்தி நாலு வசனம் முப்பத்தி ஒண்ணு. இது இறைவன் நமக்கு போட்ட கட்டளையா இல்ல நமக்கு சொன்ன ஆலோசனையா? இப்படி இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்தானா, இதை செஞ்சு ஆகணும் அப்படின்னு ஆர்டர் போட்டானா? என்ன சொன்னா? கட்டளையா ஆலோசனையா? அல்லாஹ் நம்ம குர்ஆன்ல என்ன சொல்லி கொடுத்தான்? அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள்னு. என்னமா கட்டளை? நீங்களா என்ன சொல்றீங்க? கட்டளையா? கட்டளை. இந்த கட்டளையை ஒரு பக்கம் நம்ம பாக்குறோம். நாலு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஹிஜாப்னா நமக்கு என்னன்னு தெரியாது. ஏன் இந்த பிள்ளைங்களாம் இப்படி கச கச கசன்னு போட்டிருக்காங்க, வெக்க வெயில் காலம், பாவம் இந்த பிள்ளைங்களாம் அப்படின்னு நினைச்சதுல ஒருத்தர் தான் நாங்களும் அப்படிதான் ஃபீல் பண்ணியிருக்கோம். அதை பார்க்கும்போது எப்படி இதெல்லாம் பஸ்ல போட்டு போறாங்க வராங்க. அது பிறகுதான் தெரியுது ரொம்ப சுதந்திரமான உடை இருக்கிறதுலே பர்தா தான். ஒரு நைட்டியை போட்டாலும் மேல பர்தாவை தூக்கி போட்டு போனா the best dress அப்படின்னு ஆயிருது. என்னடா இந்த சூட்சமங்கள்லாம் தெரியாம வாழ்க்கையில இவ்வளவு நாளா வீணாக்கிட்டோமே அப்படின்னு வருத்தப்பட்ட காலங்கள் பின்னாடி வந்துச்சு. ஹிஜாப் ஃபர்தா அப்படிங்கிற விஷயம் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி வருது. அப்படி வர்றதுக்கு முன்னாடி பெண்கள் எல்லாருமே தங்களுடைய அலங்காரத்தை வெளியில காமிச்சு ரொம்ப சர்வசாதாரணமா பல வழிகேடுகள் நடந்து அப்படின்னு ஒரு சமூகம் இருக்கு. அது ரசூல்லா இருந்த இடத்துல மட்டும்தானா இல்ல உலகத்தோட மற்ற நாடுகள்லாம் அப்படின்னு கேட்டா எல்லா இடங்களுமே அப்படிதான் இருக்கு. குறிப்பா வெஸ்டர்னைஸ்டு கண்ட்ரீஸ் எல்லாம் ஒரு ஆண் வெளியே வரானா கண்ணுக்கு குளிர்ச்சியா பெண்கள் தெரியணும். இன்னமும் அமெரிக்காவுக்கு போனா அல்லது அதை ஒட்டிய நாடுகளுக்கு போனா அல்லது அதை ஃபாலோ பண்ற கல்ச்சர் இருக்கிற மக்களுடைய இடங்களுக்கு போனா கோட்டு சூட்டு போட்டு டை பெல்ட் ஷார்ட்ஸ் ஷூன்னு ஆண்கள்லாம் ரொம்ப பேணுதலா ட்ரெஸ் பண்ணிட்டு வருவாங்க, எதையுமே பார்க்க முடியாது. ஆனா ஒரு பெண் எவ்வளவு குறைக்கணுமோ அவ்வளவு குறைச்சு கவுனுங்கிற பேர்ல ட்ரெஸ் போட்டிருப்பா. குறிப்பா மார்பகங்கள் எல்லாம் பாதி தெரியணும். ஆனா காலுக்கு கீழே பெரல பெரல ஃப்ரில் வச்சு பின்னாடி ஒருத்தர் அந்த அந்த கவுனை பிடிச்சிட்டு வர்ற அளவுக்கு சம்மந்தமே இல்லாம தரையை கூட்டி கொண்டு வர்ற மாதிரி எங்க ஏத்தணுமோ அங்க ஏத்தாம இறக்க தேவையில்லாத இடத்துல அந்த ஃப்ரில்களை வச்சு போறாங்க. இப்படியான விஷயங்களை பாக்குறோம். இன்னைக்கு நடிகைகள்லாம் பல ஃபங்க்ஷன்ஸ்க்கு அது மாதிரி ட்ரெஸ் போட்டு வராங்க. இருக்கட்டும், ஏன் இப்படி பெண்களுக்கு தயாரிச்சாங்க, ஆண்களுக்கு கோட்டு சூட்டு பெல்ட் ஷூன்னு போட்டு தயாரிச்சாங்க அப்படின்னா, ஒரு பணக்காரனாக இருக்கக்கூடிய ஆண் நான் கண்ணுக்கு வெளியே வரும்போது என்னோட கண்ணுக்கு எல்லாரும் குளிர்ச்சியா தெரியணும், என்னோட ஸ்ட்ரெஸ் எல்லாம் போகணும், நீ என்னுடைய அடிமை, நான் சொல்ற மாதிரி தான் நீ எனக்கு தெரியணும் அப்படின்னு ஒட்டுமொத்த பெண்ணினத்தையும் அப்படிதான் வச்சிருந்தாங்க. அந்த ட்ரெஸ்ஸுகளை எல்லாம் தயாரிக்கிறது யார்? அவங்க தான். அப்ப ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சட்டம் வருது, பெண்கள் காட்சி பொருள் கிடையாது, அவங்க ஒரு கூடுதலான துணி எடுத்து தங்களுடைய மார்பகங்களை போர்த்தி கொள்ளட்டும். பெண்கள்லாம் இப்போ சேலையை கிழிச்சு போத்திக்கிட்டாங்களா. அப்பெல்லாம் ரெண்டு ட்ரெஸ் வச்சிருக்கிறதே சிலருக்கு வந்து ரொம்ப ரேரா இருந்துச்சு, நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க. இப்ப நம்ம கிட்ட என்ன செய்யறது, இந்த பீரோ நிறைஞ்சிருச்சு, இந்த கபோர்டு நிறைஞ்சிருச்சு, இருந்தாலும் போய் ரெண்டு புது ட்ரெஸ் எடுத்துட்டு வருவோம் நம்ம வாழ்றோம் பல பேரு. ஆனா அப்ப வந்து ரெண்டு ட்ரெஸ்ஸே இல்ல, அப்ப ஒரு சேலையை கிழிச்சு அப்படியே மேல போத்திக்கிட்டாங்களா, சட்டம் இறங்கிருச்சு, இதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணி ஆகணும்.
தலையோடு சேர்த்து போர்த்தி கொள்ளுதல் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் புதுசு புதுசா ஒவ்வொன்றா அறிவிக்கும் போது அப்படி கீழ்ப்படிஞ்சாங்களாம். அன்னைக்கு இருந்த பெண்கள் எதுவுமே கேள்வி கேட்கல. ரசூல்லா சொல்லிட்டாங்க, பிறகு என்ன, அப்படியே ஃபாலோ பண்ணாங்க. இந்த விஷயங்கள் உலகத்தோட எல்லா நாடுகளுக்கும் போகும்போது கடுமையான எதிர்ப்பு. அது எப்படி இவ்வளவு தூரம் நாங்க பாடுபட்டு ஒரு கல்ச்சரை உருவாக்கி வச்சிருக்கும் போது நீங்க மட்டும் எப்படி போத்தி கொண்டு வர்றீங்க, எதையும் காட்ட மாட்டேன்னு சொல்றீங்கன்னு அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த ஃபர்தாவை கலட்ட வைக்கிறதுக்கான எல்லா சூழ்ச்சிகளும் உலக நாடுகள் முழுசும் இந்த பூமி பந்து முழுசும் நடந்து கொண்டுதான். நம்ம ஊர்ல என்ன செஞ்சாங்க? ஃபர்தா போட்டு வந்தா ஸ்கூலுக்குள்ள விட மாட்டோம், ஹிஜாபோட வந்தா காலேஜுக்குள்ள விட மாட்டோம், ஃபர்தா ஹிஜாபோட வந்தா எக்ஸாம்ஸ் எழுதுறதுக்கு அலோ பண்ண மாட்டோம். இருக்கா இல்லையா? என்னைக்கும் வருஷம் வருஷம் இந்த பஞ்சாயத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோமா இல்லையா? இருக்கு. இவ்வளவு நெருக்கடிகளை கொடுத்தும் கூட இங்க இருக்க யாருமே ஃபர்தா இல்லாம வரல. இஸ்லாமிய பெண்கள் ஃபர்தாங்கிற கல்ச்சரை இவ்வளவு நெருக்கடி இருக்கு, அதனால இந்த ஃபர்தாவை விட்டுட்டு போறேன் அப்படின்னு விடுறதுக்கு தயாராக இல்லை. ஏதோ ஒரு வடிவத்துல இந்த ஃபர்தா ஹிஜாப் அப்படிங்கிறது இன்னும் முன்னெடுக்கப்பட்டு கொண்டு போய்கிட்டே இருக்கு. அப்ப சூழ்ச்சியாளர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, நீ ஃபர்தாவை தானே கழட்ட மாட்டேன்னு சொல்ற, உன் ஃபர்தாவையே நான் ரொம்ப அழகா இருக்க மாதிரியான ஒரு ட்ரெஸ்ஸா மாத்தி காட்டுறேன். இல்ல ஃபர்தாவை தானே கழட்ட மாட்டேன்னு சொல்ற, உள்ள போட்டிருக்க சுடிதாரை விட வெளியே இருக்க ஃபர்தாவை அழகா மாத்தி காட்டவா, என் கண்ணுக்கு குளிர்ச்சியாகவா? ஹிஜாபை கழட்ட மாட்டேன்னு தானே சொல்ற, அந்த ஹிஜாபோட நோக்கத்தை உடைச்சு உள்ள இருக்கிறதெல்லாம் வெளியே தெரிகிற மாதிரி நான் போட வைக்கவா, அதுக்கு பேரு ட்ரெண்டிங்னு ஒண்ணு வைக்கட்டுமா அப்படின்னு கேட்டா அந்த சூழ்ச்சிகளை மிக மிக சுலபமா செஞ்சிருக்காங்க. இந்த உலகத்துல கஷ்டமே படல, மிக சுலபமாக அந்த சூழ்ச்சிகளை செஞ்சாங்க. கடைசியில மேல போடக்கூடிய லூசான துணி, வெளியில நான் வீட்டை விட்டு வெளியே போறேன் அப்படின்னா நான் அழகா இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக போட்ட அந்த லூசான துணி ரொம்ப அழகா இருக்கு. நல்லா கவனிங்க, இங்க இருக்க சூழ்ச்சி என்னன்னு விளங்குங்க. நான் வீட்டை விட்டு வெளியே போனா அழகா தெரியக்கூடாதுங்கிறதுக்காக போடுற துணி ரொம்ப அழகாயிருச்சு. என்ன செஞ்சாங்க? ஸ்டோன்களை ஒட்டுனாங்க. வேற என்ன செஞ்சாங்க? கண்ணாடி வளையல்களை ஒட்டுனாங்க. வேற என்ன செஞ்சாங்க? டிசைன் டிசைனா பூக்களை வரைஞ்சாங்க. வேற என்ன செஞ்சாங்க? அடுக்கடுக்கா ஃப்ரில்லுகளை வச்சாங்க. வேற என்ன செஞ்சாங்க? இந்த கை பட்டிக்கு மட்டும் சிக்கு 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 சிக்குன்னு வச்சாங்க. அது என்ன கை பட்டிக்கு மட்டும்? சாப்பிட்ட சாப்பாடு செரிக்கணும்ல, கைக்கு அப்படி டிசைன் பட்டி வச்சாதான் கொஞ்சம் பிரியாணி எல்லாம் செரிமானம் ஆகும், செரிமான கோளாறு வரக்கூடாதுங்கிறதுக்காக இந்த கை பட்டிக்கு மட்டும் ஜிகு ஜிகு ஜிகுன்னு வச்சு தயாரிச்சாங்க. அப்புறம் என்ன என்ன செய்யறது? உன்னோட மார்பகங்கள்லாம் வெளியே தெரியணுமே, நாட்டு கொடுத்தான் இடுப்புல. அந்த நாட்டை எடுத்து பின்னாடி ஃபர்தாவுல கட்டுனா சகலமும் தெரியுது, முன்னாடி பின்னாடி எல்லாம் தெரியுது. அதுக்கப்புறம் என்ன செஞ்சான்? எலாஸ்டிக் கொடுத்தான் இடுப்புக்கு. அதை ஃப்ரில் ஃப்ரில்லா மடிச்சு எலாஸ்டிக்ன்ற பேர்ல அம்பர்லா ஃபர்தா வந்துச்சு, பார்ட்டி வியர் ஃபர்தா வந்துச்சு. என்ன மாதிரியான பிரச்சனை இருக்குன்னு தெரியுதா உங்களுக்கு? இஸ்லாத்துல என்ன பார்ட்டி இருக்குன்னு நமக்கு தெரியல, ஆனா பார்ட்டிக்குன்னு போடுறதுக்கு ஒரு ஃபர்தாவா, அது ரொம்ப காஸ்ட்லி.
அந்த பார்ட்டி வியர் ஃபர்தாவை விற்கிறதுக்கு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இஸ்லாமிய பெண்கள் தான் விற்கிறாங்க. வேற சமூகத்துல இருந்து யாரும் வந்து விற்கல, ஹிந்துஸ் வந்து விற்கல, கிறிஸ்டியன்ஸ் வந்து விற்கல, முஸ்லீம் பிள்ளைகள் தான் விற்கிறாங்க. யாரு தயாரிக்கிறாங்கன்றது வேற. அந்த ஃபர்தா ஃபேக்டரியை வச்சு யார் தயாரிக்கிறா, முதலாளி யார், அதனுடைய லாபம் யாருக்கு போகுதுன்னு நமக்கு தெரியாது. இது பின்னாடி மிகப்பெரிய சூழ்ச்சி இருக்கு. ஆனா விற்கக்கூடியது யார் தெரியுங்களா? இந்த பிசினஸுக்கு மார்க்கெட்டிங் ஏஜென்சி யாருன்னா நம்ம பிள்ளைங்க தான். இந்த ஃபர்தாவை பாத்தீங்களா, இந்த ஃபர்தாவை வாங்குனீங்களா, இது எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா, இது எவ்வளவு டிசைனா இருக்கு பாத்தீங்களா, பார்ட்டி வியர் புர்கா வாங்குனீங்களா, இதை இப்பயே ஆர்டர் பண்ணுங்க, உடனே நரகத்துக்கு புக் பண்ணுங்க. கூவி கூவி நரகத்துக்கு கூப்பிடக்கூடிய ஒரு வேலை. இறைவன் ஒரு சட்டத்தை இறக்கினான், அந்த சட்டத்தை உடைக்கக்கூடிய அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள்னு சொன்ன ஃபர்தாவிலேயே எல்லா அலங்காரத்தையும் கொடுக்கக்கூடிய விஷயத்தை ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா செஞ்சுட்டாங்க. ட்ரெண்டிங்ன்ற பேர்ல ஹிஜாப் போடுறது அப்படிங்கிற விஷயம் ரொம்ப அழகா மாத்திட்டாங்க. ஃப்ரில்லிங் கல்ச்சர்ல ஃப்ரில் ஃப்ரில்லா அப்படி வைக்க வேண்டியது இந்த பக்கம் இதோட நின்றும், இந்த பக்கம் எல்லாம் அந்த துணி வராது. அதே மாதிரி ஃப்ரில் இந்த பக்கம் அப்படியே ஏத்தி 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 ஃப்ரில்லு இந்த பக்கம் எதுவும் வராது. கீழேயும் கழுத்து கீழே ஃப்ரில்லு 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 ஒரு ஏழு எட்டு அடுக்கு இருக்கும், அவ்வளவுதான். இன்னைக்கு இருக்க ஸ்கூல் பிள்ளைங்க, காலேஜ் பிள்ளைங்க இந்த ஃப்ரில்லிங் கல்ச்சர் அப்படிங்கிறதுல இந்த ஹிஜாபை போடுறாங்க. ஒரு முக்கோணத்தை இங்க வச்சிருவாங்க. ஏன்னா சின்ன பிள்ளைகளாம் நாங்க படம் வரையும் போது, நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது பிள்ளைகளுக்கு படம் வரைய சொல்லி தரும்போது இப்படி ரெண்டு குச்சி போடுவோம், ஒரு முக்கோணம் போட்டு கீழே ரெண்டு குச்சி போட்டா வீடு. இவளுக்கு தலை மேல வீடு கட்டுறாளுங்க. தலை மேல அழகா வீடு கட்டிட்டு அப்படி போட்டு ஃப்ரில்லு ஃப்ரில்லு ஃப்ரில்லு. எதை மறைக்க சொன்னாங்களோ அது மறைக்கப்படல, என்ன நோக்கமோ அந்த நோக்கம் நிறைவேறல. எல்லாம் கண்ணாடி முன்னாடி நின்னு ஃப்ரில்லா நல்லா இருக்கா அப்படின்னா வெளியே கைவீசி நடக்கணும், காத்தடிக்கணும், சகலமும் தெரியுது. It is equal to நான் ஹிஜாபி. ஹிஜாப் போடாத கூட்டத்தை அல்லாஹ் எப்படி கன்சிடர் பண்ணுவானோ அதே மாதிரி தான் இந்த ஃப்ரில்லிங்ல தலையை சுத்திக்கிட்டு வர்றதுங்கிறதும் ஹிஜாப் போடாததற்கு சமமாகி போகுது. என்ன செய்யறது? அது போக இன்னொரு ட்ரெண்டு, அப்படி முக்கோணத்தை வைக்கிறது, கழுத்தை சுத்துறது, இங்கிட்டு ஒரு வால் தொங்குது, இங்கிட்டு ஒரு வால் தொங்குது, தேவைப்பட்டா இங்க எனக்குள்ள இழுத்து இங்க ஒரு ஊசி போடுறாங்க, அது பறக்குது. நம்ம சின்ன பிள்ளைல ஒன்னாம் கிளாஸ்ல படிச்சதெல்லாம் வண்ண வண்ண பட்டம் பாரு, வானில் பறக்கும் பட்டம் பாரு, இப்ப தோல்ல பட்டம் பறக்குது, இப்படி இழுத்து இங்கனக்குள்ள ஒரு ஊசியை போட்டுறது, அது தனியா பறந்துகிட்டு இருக்கு, கழுத்துல ரெண்டு வால் மாதிரி தொங்கிட்டு இருக்கு, அவ்வளவுதான். It's it's also equal to நான் ஹிஜாபி. ஹிஜாப் போடாததற்கு சமம். இவ்வளவு மெனக்கெட்டு நல்ல ஒரே வரியில புரியுற மாதிரி சொல்லணும்னா, நீ அழகாவே வெளியே இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக போட சொன்ன கூடுதல் துணியை ரொம்ப அழகா மாத்தினதன் மூலமா அல்லாஹ்வுக்கு எதிராக ஒரு போர்வாள் தூக்குகிற வேலையை நம்மளையே செய்ய வச்சிருக்காங்க. இறை நம்பிக்கையாளர்களை செய்ய வச்சு ஒரு கூட்டம் ரொம்ப பிரமாதமாக வெற்றி அடைந்திருக்கிறது. அப்போ இங்க இருக்கிற நம்ம எல்லாருமே நம்மளோட ஃபர்தாவை செக் பண்ணலாம். நம்மளோட ஃபர்தால ஸ்டோன் இருக்கா, நம்மளோட ஃபர்தால ஜிமிக்கி இருக்கா, நம்மளோட ஃபர்தால ஜிகுனா இருக்கா, நம்மளோட ஃபர்தால கண்ணாடி வளையல ஒட்டியிருக்கானா, நம்மளோட ஃபர்தா அடுக்கடுக்கா ஃப்ரில் வச்சிருக்கானா, இது எல்லாமே ஒரு சூழ்ச்சியின் பின்னாடி நடக்குது. நமக்கு இன்னும் அவகாசம் மிச்சம் இருக்கு, இன்னைக்கு மாத்திக்கலாம் இன்ஷா அல்லாஹ். என்ன சொல்றீங்க?
இன்னையில இருந்து மாத்திக்கலாம், ஒண்ணும் கெட்டு போயிடல. அல்லாஹ் நமக்கு உயிரை நீட்டிச்சு தந்திருக்கான். கபருக்குள்ள அனுப்பப்படுறதுக்கு முன்னாடியே இதை ரியலைஸ் பண்ணக்கூடிய ஒரு பாக்கியத்தை தந்திருக்கிறான். ஏன்னா இது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லை, எல்லாரும் போடுறதானே அப்படின்னு நம்ம கடந்து போய்கிட்டு இருக்கோம். ஆனா இது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா இதுக்காகத்தான் ஒரு போர் நடக்குது ஆயிரத்தி நானூறு வருஷமா. ஏன் கண்ணுக்கு நீ குளிர்ச்சியா தெரியணும்ல, நீ எப்படி எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிக்கிட்டு போகலாம்? அவனோட கூற்றை இன்னைக்கு வேற விதமாக கண்ணுக்கு குளிர்ச்சியா ஆக்கி கொண்டிருக்கிறார்கள். என்ன செய்யலாம்? எங்களுக்கு நாலு வருஷத்துக்கு முன்னாடி தான் இது தெரிஞ்சது, அல்லாஹ் பாதுகாத்தா. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் அதோட விளக்கங்கள் விளங்குச்சு. விளங்குன பிறகு இந்த நிம்மதியை எல்லோருக்கும் கடத்துவோம் அப்படிங்கிற வேலையை செய்து கொண்டிருக்கிறோம். இறைவன் நமக்கு இன்னும் உயிரை நீட்டிச்சு தந்திருக்கான். இனிமேல் இந்த டிசைனர் ஃபர்தாவை போட மாட்டோம். ஃபர்தால இருக்கக்கூடிய ஜிமிக்கி, ஜிகுனா, ஜமிக்கி, கண்ணாடி வளையல், என்னென்ன டிசைன் இருக்கோ அந்த ஃபர்தாக்களின் பக்கம் நாங்க திரும்ப மாட்டோம். நாங்க போடுற துணி பிளைனா இருக்காங்கிறதுல ரொம்ப கவனமா இருக்கிறோம். ஹிஜாபும் அப்படிதான். அது நீளமா இருக்கா, பெருசா இருக்கா, ஷோல்டரை தாண்டி நீளமா வந்திருக்குதா, எவ்வளவு பெருசா போடலாங்கிறதுல நாங்க கவனமா யோசிக்கிறோம். இப்ப இந்த பிள்ளைகள்லாம் மதரசா பிள்ளைகளா? வீட்டுக்கு போய் பார்த்தா தான் தெரியும் யார் யார் நிக்காவுக்கு யார் யார் எப்படி போறீங்க, என்னம்மா எந்தெந்த கல்யாணத்துக்கு எந்தெந்த வளகாப்புக்கு, mom to be, bride to be. இந்த பிள்ளைகள் இன்னைக்கு சர்வ சாதாரணமா இதெல்லாம் நடத்துறாங்களே, உங்க அம்மாக்கள் எப்படி வர்றாங்க, நீங்க எப்படி போறீங்க அப்படிங்கிறத ஒரு சர்வே எடுக்கணும். நாங்க பல இடங்கள்ல சர்வே எடுத்தோம். சர்வே எடுக்கும் போது புள்ள மதரசாக்கு போகும்போது கண்ணு மட்டும்தான் தெரியும், இங்க மாதிரி கண்ணு கூட தெரியல நிறைய பேருக்கு, அவ்வளவு க்ளோஸா இழுத்து விட்டுருக்காங்க. ஆனா இந்த பக்கம் போகும்போது நான் அவள் இல்லை அப்படிங்கிற மாதிரி வேற அவதாரம், வேற புள்ள. என்னம்மா அப்படின்னு கேட்டா அது மதரசால ரூல்ஸ், இது எங்க வீட்டு ஃபங்க்ஷன்ல. கல்யாண பிள்ளையை விட நம்ம பிள்ளைகள் ரொம்ப அழகா வராளுங்க. அதுக்கு மேல கோன் மெகந்தியை போட்டு அதை போட்டு இதை போட்டு பரபரப்பாயி கல்யாண பிள்ளை கூட சில இடத்துல சுமாரா இருந்தது. ஆனா கல்யாணத்துக்கு நாங்க தயாராகிறோங்கிற பிள்ளைகள் ரொம்ப பரபரப்பா இந்த லெஹங்கான்னு ஒண்ணு கண்டுபிடிச்ச தான் தேடிட்டு இருக்கேன் நான். என்ன ஒரே நாங்க வந்து ஆல்பம்ல ஒட்டுறதுக்காக அதை யூஸ் பண்ணுவோம். டீச்சர் ட்ரைனிங் படிக்கும்போது ஃபுல்லா ஆல்பம் ஒர்க்கு, பிள்ளைங்களுக்கு வந்து நம்பர்ஸ் காட்டுறதுக்கு, அல்பபெட்ஸ் காட்டுறதுக்கு, சில மாடல்ஸ் தயாரிக்கிறதுக்குன்னு அந்த ஜிமிக்கியை வாங்கி மெனக்கெட்டு ஃபெவிகால் டியூபை வச்சு ஒட்டி அந்த கரெக்டா அந்த இதை பார்க்கும்போது அந்த கலர்ஸ் வித்தியாசப்பட்டு ஜிகு ஜிகு ஜிகுன்னு தெரியும் போது பிள்ளைங்களாம் கரெக்டா ஐடென்டிஃபை பண்ணி சொல்லிடுவாங்க. கொஞ்சம் ஸ்லோ லேர்னர், சுமாரா படிக்கிற பிள்ளைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஈஸியா ரெக்கார்ட் ஆகுங்கிறதுக்காக நாங்கள் இதெல்லாம் செய்வோம். அந்த ஜிமிக்கியை பூரா எடுத்து எல்லா ட்ரெஸ் ஃபுல்லா தச்சு, அம்மாடி அந்த ட்ரெஸ் எவ்வளவு, அந்த ட்ரெஸ் குறைஞ்சது எவ்வளவு சொல்லுங்க பாப்போம். என்னம்மா ஐயாயிரம். ஐயாயிரத்துல இருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் இருக்கு. பெரிய பெரிய கோடீஸ்வரங்க, காசை என்ன செய்யறதுன்னே தெரியாதவங்க எல்லாம் அதுல பல விலை உயர்ந்த கற்களை வச்சு தைக்கிறாங்க, விலை உயர்ந்த பட்டன்ஸை வச்சு தைக்கிறாங்க. அஞ்சு லட்சம் வரைக்கும் விக்குது. அஞ்சு லட்சத்துல விக்கிற ஒரு ட்ரெஸ் எப்படி இருக்கும்? இந்த ட்ரெஸ்ஸுகளை எல்லாம் துவைக்க முடியுமா? இல்ல இந்த கல்யாணத்துக்கு இந்த லெஹங்காங்கிற ட்ரெஸ்ஸை கண்டிப்பா பிள்ளை போடணும் அப்படின்னு ஒரு கல்ச்சர் உருவாக்கப்பட்டிருக்கே, என்னைக்காவது அந்த பிள்ளை அந்த ட்ரெஸ்ஸை திரும்ப போடுறாளா? வார வாரம் போடுவோம், என்ன செய்யறது, அடுத்து இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு சேராம போயிரும், சீக்கிரம் போட்டு கிழிப்போம் அப்படின்னு வார வாரம் அந்த ட்ரெஸ்ஸையாவது பிள்ளைகள் போடுறாளுங்களான்னு கேட்டா எதுக்குமே வழி இல்லை. ஆனாலும் அந்த ட்ரெஸ்ஸை போடணும். அப்பதான் அந்த டே பிக் டே. எந்த டே? அந்த நிக்காஹ் டே.
மாடி இந்த பிள்ளைகளும் இந்த மேக்கப் ஆர்டிஸ்டுகளும் பண்ற கூத்துக்களும் ஊர் ஊரா போய் ஒவ்வொரு பிள்ளைக்கா மேக்கப் போட்டு கொண்டை தனியா, கண்ணு தனியா, மூக்கு தனியா, வாய் தனியா, கை தனியா, விரல் தனியா, கழுத்து தனியா, போட்டிருக்க ஆரமெல்லாம் தெரிகிற மாதிரி தனியா, கால் தனியா, கால் விரல் தனியா, எல்லாம் தனித்தனியா பார்ட் பார்ட்டா போட்டோ எடுத்து போட்டு நான் இப்படி மேக்கப் பண்ணியிருக்கேன், ரொம்ப சிறப்பா இருந்துச்சுன்னா பயங்கரமா வாழ்த்துனாங்க, நீங்களும் என்கிட்ட மேக்கப் பண்ண வாங்க அப்படின்னு. இதை போடுறதுக்கு ஒரு பெரிய டீம். அவங்க கிட்ட நாங்க சண்டை போடுறோம். இந்த பிள்ளைங்களோட படங்களை நீங்க எப்படி போடுவீங்க, உங்களுக்கு யார் அதிகாரம் தந்தது? அவங்க சொல்றாங்க, யாரோட அனுமதியும் இல்லாம நாங்க யார் படத்தையும் போடல. ஏய், இப்லீஸ் எல்லா காலகட்டத்திலையும் சிறப்பா வேலை செய்வான், அல்லாஹ் கிட்டே சண்டை போட்டு வந்திருக்கிறான். சரியா? சாமானிய பிள்ளைகள், கிராமத்து பிள்ளைகள், இந்த மேக்கப்னா பெருசா என்னன்னு கூட தெரியாத பிள்ளைகள் வரைக்கும் இந்த மேக்கப் ஆர்டிஸ்ட்களை கூப்பிட்டு மேக்கப் போடுறாங்க நிக்காக்கு. தங்களோட படங்களை எப்படி இவங்க கொடுக்குறாங்க? இத்தனை நாள் அவங்க போத்தி போத்தி வச்ச அவங்களோட முகம், அவங்களோட அழகு எல்லாத்தையும் உலகத்துக்கே காமிச்சிட்டாங்களே, இப்ப என்ன செய்யறது? அந்த போட்டோவை ஏன் கொடுத்தாங்க? அந்த வீடியோஸை ஏன் கொடுத்தாங்க? எப்படி அனுமதி கொடுத்தாங்க? நான் சொன்னேன், அல்லாஹ் அனுமதி தரல. அலங்காரத்தை நீ வெளியே காட்டலாம்னு அல்லாவே அனுமதி தரல. இந்த பிள்ளைகளை எப்படி தர முடியும்? அந்த பிள்ளைகள் தந்தாங்க, நீங்க எப்படி வெளியிட முடியும்? பெர்மிஷனே இல்ல இந்த வேலையை செய்யறதுக்கு. ஏன்னா சண்டைக்கு வர ஆட்கள்லாம் இந்த மேக்கப் ஆர்டிஸ்டோட கணவர்கள், அப்பாக்கள், தாய்மாமன்கள், அண்ணன் தம்பிகள் தான் சண்டைக்கே வருது. எந்த மேக்கப் ஆர்டிஸ்டும் பிள்ளைகள் நேரா பேச மாட்டேங்கிறாங்க, ஒண்ணு ரெண்டு பேரை தவிர. மற்ற சண்டைக்கு வரதெல்லாம் ஆண்களா இருக்காங்க. பொழிச்சுன்னு ஒண்ணு வச்சு நீ இது ஒரு முஃமின் செய்யற வேலையா, ஒரு இறை நம்பிக்கையாளர் செய்யற வேலையா, இதுக்குதான் இறைவன் இந்த பூமியில உன்னை படைச்சானா, எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு நான் சுஜூதுல போய் அல்லாவை பாக்குறது, வெளுத்துருவ வெளுத்து இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தேனா அப்படின்னு சொல்லி தாவா செஞ்சு மனைவியை தடுத்து நிறுத்துறதுக்கு துப்பு இல்லாம, தப்பு செய்யறதை தடுத்து நிறுத்துறதுக்கு துப்பு இல்லாம நம்மளை வந்து சரியான சண்டை மிரட்டல்கள். அப்ப ஆண் பிள்ளைகளுக்கெல்லாம் கூப்பிட்டு வச்சு இதனோட அவசியத்தையும் பேணுதலோட தெளிவையும் சொல்லி கொடுத்துட்டோம்னா நாளைக்கு ஒரு வேளை அவங்க மனைவிமார்களோ அவங்க பெத்த பிள்ளைகளோ இந்த வேலையை செய்யும் போது பொழிச்சுன்னு வைப்பாங்களா, வைக்க மாட்டாங்களா? அப்ப இனி ஆண் பிள்ளைகளுக்கும் சேர்த்து தான் அதை சொல்லி தரணும் போல அப்படின்னு ஒரு முடிவுக்கு வருது. நம்ம இஸ்லாமிய சமூகம் ரொம்ப பேணுதலான சமூகம் இல்லையா? ஆண்கள் யாருமே இந்த இன்ஸ்டாகிராம் பேஜை பார்க்கவே மாட்டாங்க, ஆண்கள் யாருமே ஃபேஸ்புக்கை பார்க்கவே மாட்டாங்க, ஆண்கள் யாருமே இந்த பிள்ளைகள் நடத்துற இந்த மேக்கப் ஆர்டிஸ்டுகளை பார்க்கவே மாட்டாங்க, இந்த விஷயங்கள் இந்த போட்டோக்களை எதுவுமே அவங்க பார்க்கவே மாட்டாங்க. அதனால இதை பத்தி அவங்களுக்கு தெரியல, நம்ம அஜரத்மார்களுக்கு தெரியல, நம்ம இமாம்மார்களுக்கெல்லாம் தெரியல. போய் எடுத்து சொல்லுங்க. இப்ப இந்த ஊர் நிலவரத்தை சரி செய்யறதுக்கு என்ன செய்யறது? உள்ள நுழையும் போதே ஒரு அருமையான பள்ளிவாசல், ஊரோட தொடக்கம் அப்படி இருக்கு. இன்னும் உள்ள வரும்போது அவங்க அவங்களுடைய பேணுதல்ல அவங்க அவங்களும் ஒரு பள்ளிவாசல் கட்டுறான். ஒரு ஊர்ல எழுபது பள்ளிவாசல் இருக்கு, நூத்தி எழுபது மேக்கப் ஆர்டிஸ்டுகள் இருக்காங்க. என்ன செய்யறது?
அவங்க சும்மாவாவது போய் மேக்கப் போட்டு அவங்களுக்கு ஒரு வேலை, அவங்க கொடுக்குற காசை வாங்கி கொண்டு பேசாம போலாங்களா? போக மாட்டாங்க. அவங்க ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் வச்சிருப்பாங்க, சோசியல் மீடியா ஃபுல்லா அவங்களுக்கு பேஜஸ் வச்சிருப்பாங்க. அதுல போட்டோ எடுத்து போட்டு அப்புறம் எப்படி விளம்பரப்படுத்துறது? அப்புறம் எப்படி நமக்கு இன்னும் நிறைய நிறைய ஆர்டர் வர்றது? அப்புறம் எப்படி இன்னும் நம்ம நிறைய சம்பாதிக்கிறது? எங்களுக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு, ஒரு பிள்ளை பரிதாபமா பேசினாலாம். என்னன்னா, நான் ஃபர்ஸ்ட் வந்து ஃபேஷன் டிசைனிங் படித்தேன். இந்த ஃபேஷன் டிசைனிங்லாம் படிச்சு இந்த இதில் அலங்காரம் அப்படின்லாம் இது பண்ணி அதை கொஞ்ச நாள் செஞ்சுட்டு இருந்தேன். பிஸ்னஸ் நல்லா தான் போச்சு. அப்புறம் பார்த்தா அது வந்து அனுமதி இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பேசு பொருளாச்சு, அதை நான் விட்டுட்டேன். அது பிறகு நான் சரி நம்ம பியூட்டிஷியன் படிப்போம் அப்படின்னு பியூட்டிஷியன் படித்தேன். இது செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இதை போட்டோலாம் வெளியிட வேண்டி வருது, இந்த மாதிரி இருக்கு அந்த மாதிரி இருக்குன்னு ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. சரி வேண்டாம், ஹராம்னு சொல்ற மாதிரி ஆகுது, சரி வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் இந்த வேலையை செஞ்சேன், விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இந்த வேலையை செஞ்சேன், விட்டுட்டேன். இப்ப கடைசியா மெஹந்தி கோன் மெஹந்தி போட்டுக்கிட்டு இருக்கிறேன். இப்ப அதுவும் தப்புங்கிற மாதிரி சிஸ்டர் சொல்றாங்களே, இப்ப நான் என்னதான் செய்யட்டும்? ஏன் நான் எங்க போனாலும் எனக்கு செக் இருக்கு? கேட்கும்போது பாவம்ல அப்படித்தானே தோணுது. ச பாவம், எந்த வேலைக்கு போனாலும் ஒரு முட்டுக்கட்டையை தான் போட்டா அப்புறம் என்னதான் செய்யறது? இஸ்லாமிய பெண் பிள்ளைகள்லாம் இந்த உலகத்துல வாழ்றதா வேணாமா? இப்படி ஒரு இப்படி ஒரு விஷயம் வருதா? இதை எடுத்து பேசுறதுக்கு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. நமக்கு எதிரிகள் யாருன்னு தெரியும். இதை எடுத்து பேசுறதுக்கு ஏன் இப்படி பண்றீங்க? பெண்களை பெண்களை வாழ விட மாட்டீங்களா? அவங்களை சுதந்திரமா இருக்க விட மாட்டீங்களா? அவங்களுக்கு நினைச்சதை செய்யறதுக்கு வந்து சுதந்திரம் கிடையாதா? முஸ்லீம்கள்னாலே பெண்களை அடிமையா தாங்க வைக்கிறது. இப்படி பேசுறதுக்கு ஒரு பெருங்கூட்டம் உண்டு. சரி, நான் என்ன சொல்றேன்னா, எனக்கு விளங்கின மார்க்கத்தை சொல்றேன். நாங்க எங்கெல்லாம் இருந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு எல்லா விதமான உலகத்தின் துன்பங்களையும் சந்திச்சு இருட்டுல இருந்து அல்லாஹ் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தான், நரகத்தில இருந்து சொர்க்கத்துக்கு கொண்டு வந்தான்னு சொல்ற மாதிரி தான் எங்களுக்கு இஸ்லாம் கிடைச்சது. நான் ஒன் லைன்ல சொல்றேன் என்னோட லைஃபை, இப்படிதான் இஸ்லாம் கிடைச்சது. அப்ப முன்கூட்டியே பாதுகாத்துக் கொள்வது, பிரிவென்டிவ் மெத்தட்ஸ் அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல, இஸ்லாம் அது ரொம்ப அழகா கொடுத்துருக்கு. உங்களுக்கு பதிமூணு வயசு ஆயிடுச்சா, தேர்ட்டீன் டீனேஜ்ல அடி எடுத்து வைக்கிறீங்களா? நீங்க தமிழ் படிக்க வேண்டாம், இங்கிலீஷ் படிக்க வேண்டாம், சயின்ஸ் படிக்க வேண்டாம், மேத்ஸ் படிக்க வேண்டாம், சோசியல் சயின்ஸ் படிக்க வேண்டாம், அது இதுன்னு எதையும் படிச்சு டென்ஷனே ஆகாதீங்க. உங்களுக்கு தேர்ட்டீன் டீனேஜ் வந்துருச்சா, ஒவ்வொரு பெண் பிள்ளையும் இஸ்லாத்துல கண்டிப்பாக ஆண் பிள்ளையும் சேர்த்து தான் சொல்றோம், ஹலால் என்ன ஹராம் என்ன லிஸ்ட் அவுட். குரானை தலைகீழா படிச்சு மனப்பாடம் பண்ணி ஹாஃபில் ஆகணும், ஹாஃபிலா ஆகணும், சொர்க்கத்துல கிரீடம் கிடைக்கும். இங்கேயே ஃபங்க்ஷன் வச்சு தாய் தகப்பனுக்கு கிரீடம் கொடுப்பாங்க. தேவதை மாதிரி வெள்ளை கலர் ட்ரெஸ்ஸை போட்டு விட்டு லைட்டா மேக்கப் டச் பண்ணி ஃபேஷன் கடையில இருந்து, அது என்ன கடை, ஸ்டேஷனரிஸ் ஏதோ சொல்லுவாங்களே, அந்த கடையில இருந்து ஒரு கிரீடத்தை இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கி மாட்டி விடுவாங்க. அதுக்காக குரானை பூரா மனப்பாடம் பண்ணுங்க அப்படிலாம் நான் சொல்லவே இல்லை. ஹலால்னா என்னென்ன சொல்லப்பட்டிருக்கு, ஹராம்னா என்னென்னு சொல்லப்பட்டிருக்கு, லிஸ்ட் இருக்கு. யாருக்காவது தெரியலன்னா லிஸ்ட் எங்கள்கிட்ட கேளுங்க. அந்த லிஸ்ட்டை முதல்ல எடுத்து படிச்சு தெளிவா விளங்கிருங்க. மனப்பாடம் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன், தெளிவா உள்வாங்கி புரிஞ்சு விளங்கிருங்க. இதெல்லாம் செய்யலாம், இறைவன் ஓகேன்னு சொல்லியிருக்கிறான். இதெல்லாம் செய்யக்கூடாது, இறைவன் தடுத்திருக்கிறான்.
ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழலாம் நிக்காஹ் என்ற உடன்படிக்கையின் அடிப்படையில. காதல் அனுமதிக்கப்பட்டது நிக்காஹ்வினுடைய அடிப்படையில. கல்யாணம் பண்ணிக்கிட்டு காதலிக்கலாம், காதல் அனுமதிக்கப்பட்டிருக்கு. ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து தனியா இருக்கலாம், கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கலாம், ஹலால். இந்த பக்கம் ஆணும் பெண்ணும் சேர்ந்து தனியா இருக்க முடியாது கல்யாணம் பண்ணாம, ஹராம். அதற்கு பெயர் விபச்சாரம். விபச்சாரம் செய்தால் கல்லால் அடித்துக் கொல்லுங்கள், இது தண்டனை. கல்யாணம் முடிச்சு பிள்ளைகள் பெற்றுக்கொண்டு வாழ்ந்தா ஊரெல்லாம் சேர்ந்து வாழ்த்துங்கள், இது பரிசு. அப்ப ஹலாலும் அதே வேலைதான், ஹராமும் அதே வேலைதான். ஆனா இங்க பரிசு, இங்க தண்டனை. ஏன் இது அல்லாஹ் அனுமதிச்சிருக்கான், இதை அனுமதிக்கல, தடை செஞ்சிருக்கான். அப்போ ஹலால் ஹராம்னா என்னன்னு சொல்லப்பட்டிருக்கு, தெளிவா விளங்குங்க.